சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. குறிப்பாக இடதுசாரிகள் தலைமையிலான ஒரு கூட்டணிங்கிறது வெற்றி பெற்றிருக்கு. திசநாயக்கா வெற்றி பெற்றிருக்கா, அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றார், பிரதமர் தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கார். இதில் மிக முக்கியமாக உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மட்டக்களப்பு தவிர மற்ற எல்லா தமிழர்கள் வாழும் பகுதியிலும் அவருக்கு தான் ஆதரவு வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய மாற்றமாக மலர்ந்திருக்கிறது. இனி இலங்கை பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்து விட்டது என்று இங்கு உள்ள இடதுசாரிகள், குறிப்பாக சிபிஎம் வந்து அதை தூக்கி கொண்டாடுகிறது. அது உண்மையா? எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இலங்கையில் உள்ள இருக்கிற இருநூத்தி இருபத்தஞ்சு இடங்கள்ல தேசிய மக்கள் கட்சி நூற்றி ஐம்பத்தொம்போது இடங்கள் பெற்று அவங்க வந்து பிரதமராக இருக்கிறாங்க. அதிபர் அவங்க தான். இந்த புதிய தேர்தல் முடிவுகள், ஆட்சி மாற்றங்கள் அப்படின்னு சொன்னாக்க, தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கு பகுதியில் வாழுகிற ஈழத் தமிழர்களுக்கு, சிங்கள அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்கு எந்த விதமான ஒரு எதிர்காலத்தையும் சுபிச்சையும் சுபிட்சத்தையும் இந்த தேர்தல் தராது.
எப்படி சொல்றீங்க? ஏன் முடிவு?
சிலம்பை உடைத்து என்ன பயன், அரியணையிலும் அதே கொல்லன் அப்படின்ற ஒரு கவிதை உண்டு.
சரி
இலங்கையில் ஜனநாயகம் நிலவுகிறது. ஒரு ஜனநாயகம் என்று சொல்லுகிற பொழுது அந்த ஜனநாயகம் இருக்கிற நாட்டில் எத்தனை தேசிய இனங்கள் இருந்தாலும் அந்த தேசிய இனங்களுக்கான சுய நிர்ணய உரிமை, செல்ஃப் டிட்டர்மினேஷன் ரைட் இருந்தாக வேண்டும். அந்த சுயநிர்ணய உரிமை இல்லை என்றால் அது இனநாயகம். இனநாயகம் எத்தினோகிராசி, அது டெமோக்ரஸி கிடையாது. அந்த இனநாயகம் கோலோச்சுகிற நாட்டில் அங்கே நடைபெற்ற தேர்தலில் பெரும்பான்மையான மக்கள் வாக்களித்து அதிபரையோ பிரதமரையோ தேர்ந்தெடுத்தாலும் கூட அங்கே வாழ்கிற சிறுபான்மை தேசியமான ஈழத் தமிழர்களுக்கு விடிவு வரப்போறது கிடையாது. அவர்களுக்கு குறைந்தபட்ச ஒரு ஜனநாயக உரிமை கூட கிடைக்காது.
சரி, நம்பிக்கை இல்லாமையா ஒட்டுமொத்த தமிழர்கள் வாக்களிச்சிருக்காங்களே, அது ஏன் நம்பிக்கை இல்லாமல் பார்க்குறீங்கன்றேன்.
ஒட்டுமொத்த புலிகள் வீழ்ந்து தமிழர் பகுதிகளில் பத்தடிக்கு ஒரு இராணுவம் நிற்கிறது. காஷ்மீரை போல இராணுவம் நிற்கிறது, இராணுவம் நிற்கிறது. அங்கே ஈழத்தமிழர்கள் ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொத்து குண்டுகளால், பாஸ்பரஸ் குண்டுகளால், சத்தமில்லாமல் குண்டு போடு குண்டு போடுகிற கபீர் விமான போர் போர் விமானங்களால், பல்குற பல்குழல் எரிகணைகளால் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட மக்கள், அந்த மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்கு கூட இராணுவம் தடை விதிக்கிறது. அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட சுதந்திரமாக வாழ முடியவில்லை. இன்றைக்கும் அங்கே ஒட்டுக்குழுக்களும் மதவாத சக்திகளும் பௌத்த பிக்குகளும் இன்றைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபர் அவர் பதவியேற்புக்கு அலரி மாளிகைக்கு போறதுக்கு முன்னால் அங்கே புத்த பிக்குவிடம் ஆசி வாங்குகிறார். ஒரு ஆட்சி மாற்றம், ஐக்கிய தேசிய கட்சி, இலங்கை சுதந்திரா கட்சி என்ற இருவரும் சிங்கள இனவாத கட்சிகள் அந்த இனவாத கட்சிகளை இயக்குகிற பௌத்த ஹெல உரிமையா, ஜேவிபி, பௌத்த பிக்குகள், இந்த குடும்ப சர்வாதிகாரம், இதெல்லாம் போயிட்டு ஒரு சிறு நம்பிக்கை அப்படின்னு வரும்னு பார்த்தாக்கா, அந்த நம்பிக்கையினுடைய வரலாறை பார்த்தா, அந்த நம்பிக்கையினுடைய பின்புலத்தை பார்த்தா, அங்க இருக்கிற ஜேவிபி, ஜனதா விமுக்த பெரமுனா, மக்கள் தேசிய விடுதலை முன்னணி, அது இடதுசாரி கட்சி அல்ல, அது ஒரு இனவெறி கட்சி.
இல்லை, அது ஒரு இடதுசாரி கட்சி தானே, ஏன் நம்பிக்கை வர மாட்டேங்குது? அதுவுமா?
அது ஒரு இனவெறி கட்சி.
இல்லை, அப்போ கடந்த காலங்களில் ஜேவிபி ஒடுக்கியிருக்காங்கல்ல.
அது அந்த இனவெறி கட்சி ராஜீவ்காந்தி ஜெயவர்த்தனா ஒப்பந்த அந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து இலங்கையினுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ராஜீவ் ஜெயவர்த்தனா ஒப்பந்தத்தை செல்லாது என்று அந்த நீதிமன்றத்தால் அறிவிக்கப்ப செய்தது அந்த ஜேவிபி.
சரி,
அந்த ஜேவிபி தான் இங்க இருக்கிற இடதுசாரிகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சோசியலிஸ்ட் என்று சொல்கிறார்கள். ஒரு தேசிய இன பிரச்சனை குறித்து லெனின் சொல்கிறார், ஒரு பெரும்பான்மை தேசிய இனம் சிறுபான்மை தேசிய இனத்தை ஒடுக்குகிற பொழுது, இனப்படுகொலை செய்கிற பொழுது, அந்த பெரும்பான்மை தேசிய இனத்தில் பிறந்த கம்யூனிஸ்ட் என்பவன் அந்த இனப்படுகொலைக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். குரல் கொடுக்க தவறினால் அவன் கம்யூனிஸ்டாக மட்டுமல்ல மனிதனாக இருக்கக்கூட தகுதி இல்லை என்று சொல்கிறான். தேசிய இனம் குறித்து லெனின் சொல்கிறார்.
லெனின் பார்வை.
தேசிய இனம் குறித்து அந்த யுனைடெட் சோவியத் சோசலிஸ்ட் ரிபப்ளிக் என்ற நாட்டில் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் பிரிந்து போகக்கூடிய சுய நிர்ணய இருந்தது. லெனினிடம் போய் கேட்டார்கள், சுய நிர்ணய உரிமை தந்தால் நாடு பிளவுபட்டு விடாதா என்று கேட்டார்கள். லெனின் அற்புதமாக சொன்னார், விவகாரத்து சட்டம் இருப்பதனாலேயே கணவனும் மனைவியும் பிரிந்து விட்டார்களா என்ன? குடும்பத்திலே பிரச்சனை வருகிற பொழுது அதற்கான ஒரு ப்ரொவிஷன், அவ்வளவுதான்.
ம்
ஆக இதெல்லாம் விடுங்க, அங்க இருக்கிற சிங்கள உழைக்கும் மக்களுக்கு என்ன வரப்போகிறது?
ம் சொல்லுங்க.
உழைக்கும் மக்களுக்கு என்ன வரப்போகிறது? அது இலங்கை ஏகாதிபத்தியத்தினுடைய கொலை களமாக, ஏகாதிபத்தியங்களின் மேற்குலங்களின் வேட்டைக்காடாக இலங்கை இன்றைக்கு இருக்கிறது. அந்த இலங்கை அங்கே இருக்கிற சிங்கள தலைமை நியாயமாக கண்ணியமாக எப்படி ஒன்றுபட்டு வெள்ளையருக்கு எதிராக போராடி இலங்கை தேசிய காங்கிரஸ் இருந்த பொழுது எப்படி அங்கே எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருந்திருந்தார்களோ இருந்தார்களோ அதே போல இருந்திருந்தால் அன்றைக்கு இங்கு இனப்பிரச்சனை வந்திருக்காது. அந்த தமிழர்களுக்கு சமமான அவர்கள் கேட்ட அறவழியில் கேட்ட தந்தை செல்வா கேட்ட அந்த சமஷ்டி அதை கூட தர மறுத்தார்கள். காலிமுகத்திலே உண்ணாவிரதம் இருந்த தந்தை செல்வாவே காடையர் சிங்கள காடைகளை அடித்தார்கள். அவரே தனி ஈழம் என்ற முடிவுக்கு வரவில்லை, எழுபத்தி ஆறிலே தான் வருகிறார். வட்டுக்கோட்டையிலே மாநாடு கூட்டி தமிழர்களுக்கு முடிந்து முடிமான தீர்வு அறவழியில் சிங்கள தமிழீழம், தமிழீழம் ஒன்றுதான் ஒரே தீர்வு. இந்த தீர்வை முன் வச்சு நாங்கள் வந்து எங்கள் பதவியை ராஜினாமா பண்றோம். இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜினாமா பண்ணாங்க. எலெக்ஷன்ல போட்டிட்டாங்க தமிழர் பகுதிகளில். இருபத்தி ரெண்டு பேரும் ஜெயிச்சாங்க. அதான் வட்டுக்கோட்டை தீர்மானம். கங்கேஸ் தந்தை செல்வா காங்கேசன் துறையில் ஜெயிச்சார். இது பிரபாகரன் கண்டுபிடித்த முழக்கமல்ல, தனித்தமிழீழம். அறவழி போராட்டம், சத்தியகிரக சத்தியகிரகா போராட்டம் ரத்த வெள்ளத்தில் மூழ்கடிக்கப்பட்ட பிறகு, அந்த தீவிலே தமிழர்கள் வாழ முடியாத சூழல் ஏற்பட்ட பிறகு, ஜூலை கலவரம் ஏற்பட்ட பிறகு, கொத்து கொத்தாக தமிழர்கள் கொல்லப்பட்ட பொழுது, வெலிக்கடை சிறையிலே குட்டிமணி ஜெகன் தங்கத்துரை கண்கள் பிடுங்கப்பட்டு கொல்லப்பட்ட பிறகு இனி வாழவே முடியாது என்று அவர்கள் ஆயுத போராட்டம் என்ற நிலைக்கு வந்தார்கள். அங்கே இருக்கிற ஈழத்தமிழர்களுடைய ஈழத்தமிழர்கள் தன் சொந்த வீடுகளை மறந்து உறவுகளை இழந்து தாய் தமிழகம் நோக்கி வந்து இங்கே அகதிகளாக மேற்குலகத்திலே புலம்பெயர்ந்த தமிழர்கள் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தீர்வு இல்லை. அவர்களுக்கு உண்டான அரசியல் ரீதியாக ஒரு தீர்வு ஏதாவது இருக்கிறதா? இலங்கையினுடைய அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிறதா? புதிதாக வந்த அதிபரும் புதிதாக வந்திருக்கிற பிரதமரும் இதை செய்வார்களா?
இல்லை, அந்த கேள்வி இனிமேல் வாக்கு கொடுத்த பிறகு ஆட்சி நடந்த பிறகு தான் தெரியும்.
என்ன வாக்கு? என்ன வாக்கு?
ம்.
போர் முடிந்தது, புலிகளை இல்ல, போர் முடிந்தது.
வாக்கு கொடுக்காமலேயா தமிழர்கள் நம்புகிறார்கள்? நான் ஒரு கேள்வி, கடந்த காலத்தில் ஒரு ரத்த சகதியான, அதாவது சகிக்கவே முடியாத ஒரு இனப்படுகொலை நடந்து முடிந்திருக்கிறது. ஒரு பெரும் இரத்த வெள்ளக்காடை விட்டு கடந்திருக்கிறார்கள் மக்கள். அவர்கள் சிறுவதாவது பெருமூச்சு வாங்க வேண்டாமா? அந்த நம்பிக்கையில் அடிப்படையில் தானே ஒரு இடதுசாரி தலைமையிலான ஒரு கூட்டணிக்கு வந்து தமிழர்கள் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். நீங்க எங்க தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் ஏன் இவ்வளவு தூரத்திற்கு அதை இல்லை இல்லை மறுக்க மறுக்க காரணம் என்ன?
அதாவது வந்து
தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு என்ன அங்க நிலப்பு என்ன தெரியுது?
ஒரு மாற்றம், ஒரு நம்பிக்கை கீற்று வந்திருக்கிறது என்பது ஒரு வரையக்கூடிய வரவேற்கக்கூடிய அம்சம்தான்.
அப்புறம் அதையும் மறுக்கிறீங்களே ஏன்?
ஆனா அதனுடைய அதற்கு பின்னால் அந்த ஜேவிபி இடதுசாரிகள், அங்கே இடதுசாரி பாத்திர வகித்தவர்கள் அங்கே என்ன நிலையெடுத்தார்கள்? என்ன நிலையெடுத்தார்கள்? தமிழர்கள் என்ன நிலையெடுத்தார்கள்? இடதுசாரிகள், இங்கே இருக்கிற இடதுசாரிகள் இஸ்ரேல் இறையாண்மைக்கு உட்பட்டுத்தான் பாலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு என்று சொல்லவில்லை. கொசாவோவும் செர்பியாவும் தன்னுடைய இன பிரச்சனையை பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லவில்லை. காஷ்மீர் பிரச்சனையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் அவர்களினுடைய இறையாண்மைக்கு உட்பட்டு தீர்வு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் இங்கே இருக்கிற மார்க்சிஸ்டுகள் சொல்கிறார்கள், இலங்கையில் இருக்கிற மார்க்சிஸ்டுகள் சொல்கிறார்கள், சிங்கள பாட்டாளி வர்க்கம் தமிழ் பாட்டாளி வர்க்கம் ஐக்கியம் என்று கதை விடுகிறார்கள் கதை விடுகிறார்கள். இலங்கையின் அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு தீர்வா? இலங்கை என்பது ஒரு ஜனநாயக நாடோ ஒரு மதசார்பற்ற நாடோ கிடையாது. அது ஒரு குடியரசோ கூட்டாட்சியோ கிடையாது. It is not a republic, not a federation. Ilangai என்பது, அந்த சிங்க கொடி ஏந்திய இலங்கை என்பது ஒரு பௌத்த மதவெறி. ஒரே மொழி பௌத்தம், ஒரே மதம் பௌத்தம், ஒரே மொழி சிங்களம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒற்றையாட்சி அரசமைப்பின் கீழ் இருக்கிற நாடு, யூனிட்டரி கான்ஸ்டிடியூஷன். அந்த யூனிட்டரி கான்ஸ்டிடியூஷன்ல இன வழியாகவோ மொழி வழியாகவோ மாகாணம் அமைக்கிறதுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு. அது ஜேவி போட்டப்பட்ட வழக்குல.
சரி, அது ஓகே, அது கடந்த
இனி என்ன தீர்வு வேணும் சொல்லுங்க? என்ன தீர்வு?
அது கடந்த
தமிழர் பகுதியில் வாழுகிற கிழக்கு கிழக்கு வடக்கு கிழக்குல அம்பாறையில, மட்டக்களப்புல, முல்லைத்தீவுல, வவுனியாவுல, கிளிநொச்சியில, தலைமன்னாரில், திருகோணமலையில, யாழ்ப்பாணத்துல தமிழர் பகுதிகளில் சிங்கள குடியேற்றங்களை தடுத்து நிறுத்துமா புதிய அரசாங்கம்? புத்த பிக்குகளுடைய சமூக அரசியல் மேலாதிக்கத்தை தடுத்திருக்கிறாரா? காணாமல் போனவர்கள் பற்றி போரிலே இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி போரில் காணாமல் பற்றி பற்றி இவர்கள் தயாரா? போர் முடிந்த பிறகு வெளிநாட்டு விசாரணை எல்லாம் தேவையில்லை. Learn lesson learn lesson reconciliation commission, போரினால் கற்ற பாடங்கள் நல்லிணக்க ஆணைக்குழு என்று ஒரு கமிஷன் போட்டாங்களே, அது இலங்கையை போட்டுச்சே. அந்த அதனுடைய கமிஷன் விசாரிச்சாங்களா? ஐநாவினுடைய மூவர் குழு அறிக்கையை கேட்டாங்களா? ஐநாவுடைய மூவர் குழுவை அனுமதிச்சாங்களா? டப்ளின் தீர்மானத்துக்குள்ள அனுமதிச்சாங்களா? இந்தியா அனுமதிச்சதா? நாங்க என்ன ரத்தம் சிந்தலை? எவ்வளவு ரத்தம் சிந்திட்டோமே, எவ்வளவு ரத்தம் சிந்திட்டோம். ஜூலை இனக்கலவரத்தை வேடிக்கை பார்த்தது ஜேவிபி. மது தேவாலயத்திலே குண்டு போட்டு அழித்தார்கள், ஜேவிபி வேடிக்கை பார்த்தது. ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் மக்கள் துடிக்க துடிக்க கொல்லப்பட்டார்கள், ஜேவிபி வேடிக்கை பார்த்தது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் டட்லி சேனநாயகால இருந்து ஜெயவர்தனா வரையும், சந்திரிகால இருந்து ரணில் விக்ரமசிங்கிலிருந்து ராஜபக்சேலிருந்து கோத்தபய இருந்து எல்லாருமே தமிழர்களை இரண்டாம் தரமாக குடிமக்களாக வாழ பழகி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்க நாடழிந்த மக்கள், நாடழிந்த நாடிலிருந்து கொடியிழந்த மக்கள். நாங்க கண்ணீரோடு கேட்கிறோம், உலகத்தினுடைய பார்வையிலே கேட்கிறோம். இந்த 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 போ எங்க எங்களுக்கு வந்து நாங்கள் இனப்படுகொலைக்கு ஆளாயிருக்கோம். எங்க சொந்த மண், எங்க சொந்த மண், பிழைக்க போனவங்க கிடையாது. இங்கிருந்து பிழைக்க போனவர்கள் மலையக தமிழர்கள். ஆனா அங்க இருக்கிற மன்னர்கள் வந்து, அங்க இருக்கிற தமிழர்கள் வந்து சொந்த அங்கேயே பிறந்தவங்க.
நான் இல்லை, இது இது நீங்கள் சொல்றதெல்லாம் கடந்த கால கசப்பான வரலாறு தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் தற்காலத்தில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ரிலாக்ஸ் இருக்குல்ல, ரிலாக்ஸேஷன் தேவையா இல்லையா ஒரு இனத்துக்கு? நீங்கள் சொல்ல பார்த்ததில்ல, திரும்ப திரும்ப அவங்களை சூடாக்குவதிலேயே சந்தேகம் எழுப்புவதிலேயே கேள்வி எழுப்பு சரியான்றேன்.
ம்
முதல்ல அவங்க ஆட்சி பண்ணட்டும், அப்புறம் அவங்க என்ன செய்யறான்னு பாருங்க, அதில் உள்ள நிறை குறை பண்ணி விமர்சிங்க.
ம்
ஆனால் துவக்கத்தில் விமர்சிக்க சரியான்னு கேட்குறேன்.
அதாவது அதுதான் அதுதான் ஒரு நாட்டில் ஜனநாயகம் என்று சொல்லும்போது ஜனநாயகம் என்று சொல்லும்போது தேசிய இனங்களுக்கு சுய நிர்ணய உரிமை வேண்டும். அந்த சுய நிர்ணய அந்த அரசியல் சட்டத்தில் வழங்கப்படவில்லை என்றால் அது ஜனநாயகம் இல்லை, இன நாயகம், சிங்கள நாயகம். அதற்கு பேர் எத்தினோகிராசி. இந்தியாவிலே பிராமணோகிராசி இருக்கிறதோ அல்லவா, பார்ப்பன ஜனநாயகம், பார்ப்பனத்திற்கான ஜனநாயகம். அது மாதிரி அங்கே வந்து சிங்கள இன நாயகம் இருக்கிறது. அந்த இன நாயகத்தை தான் இங்கே இருக்கிற இடதுசாரிகள், குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்து பத்திரிகை போன்றவை ஆராதிக்கின்றன. அந்த இனநாயகம்தான் கொத்து கொத்தாக தமிழர்களை கொன்றதை வேடிக்கை பார்த்த இனநாயக கருத்தியல். அந்த கரியத்தி கருத்தியல் தான் இங்கே இருந்து தமிழ்நாட்டிலிருந்து மீன்பிடிக்க போகிற கோடியக்கரையிலிருந்து தங்கச்சிபுரம், அக்காமடம், தங்கச்சிபுரம், ராமேஸ்வரம், புதுக்கோட்டை மீனவர்களை, ஜெகதாப்போட்டை மீனவர்களை அவங்கள அடித்து கல்லை வச்சு அடித்து அவங்க படகு கைப்பற்றி மொட்டை அடித்து அனுப்புகிறான்.
சரி,
ஒரு பாகிஸ்தான் மீன பாகிஸ்தான்காரன் குஜராத் மீனவர்களை கைது பண்ணுறானா, மொட்டை அடித்து அனுப்புறானா? ஒரு எதிரி நாடுல, ஒரு நட்பு நாடுன்னு சொல்லிக்கிறதுல இலங்கை. இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் அங்க இருக்கிற இடதுசாரி அதிபர்கிட்ட போய் எங்களுடைய மீனவர் பிரச்சனையில மீனவர் பிரச்சனையை நீங்க வந்து நீங்க இப்படி இது விட்டு கொடுங்க, அவங்களுக்கு ஒரு தீர்வு காணுங்கன்னு சொல்லுவாங்களா? எங்க கச்சத்தீவை தூக்கி கொடுத்துச்சு இந்திய அரசாங்கம். ஏன் நேரு விட்டு அப்பை விட்டு சொத்தா, இந்திரா காந்தி அப்பை விட்டு சொத்தா? நாளைக்கு கொடுத்துரு பாப்பா, ஒரு இஞ்சி இடத்த கொடுத்துரு பாகிஸ்தான்காரனுக்கு.
இல்லை அதுக்கு பதிலாக தான் நம்ம ஒரு முக்கியமான பகுதியில் நம்ம பெற்றிருக்கோம்ன்றது மறந்து மறந்து வரலாற்று வேடர் நாட்டில் சிங்கம் புலிகள்ல அதுக்கு டேட்டாவே கொடுத்துருக்காருல்ல லஜபதி ராய்.
எதை பெற்றிருக்கிறாங்க?
எதை கொடுத்து எதை பெற்றோம்னு ஒரு வரலாறு இருக்கா இல்லையா?
அதுங்க
அதை மறைக்கிறீங்களே திட்டமிட்டு எல்லாருமே.
இல்ல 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 அதை மறைக்க, அதாவது என்னன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து,
அப்புறம் எவ்வளோ பெரிய நிலப்பகுதியை பெற்றிருக்கோம் நம்ம?
அதாவது நாங்கள் சிந்திய ரத்தம் ஒரே நாளில் ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட போராளிகள், விடுதலை புலிகள் வீரம் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. உலகெங்கும் அந்த வாழுகிற அந்த ஒன்றரை கோடி மக்கள்ல பாதி பேர் வந்து வெளிநாடுகளில் தஞ்சம் பூந்திருக்கிறாங்க, அரசு ஏதிலிகளாக தஞ்சம் பூந்திருக்கிறாங்க. இந்த ஈடு இணையற்ற இந்த தியாகத்தை கொச்சைப்படுத்துவதில் விடுதலை புலிகள் மக்களை நடுக்கடலில் விட்டு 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 நந்திக்கடலில் நந்திக்கடலில் மூழ்கி மூழ்கடித்து விட்டார்கள், மூழ்கி விட்டார்கள் என்று சொல்லுகிற இந்த விமர்சனவாதிகள் ஒரு
சரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் இருக்கா இல்லையா உங்கள்கிட்ட? ஒரு நிலப்பகுதி இழந்த ஒரு நிலப்பகுதியை பெற்றிருக்காங்களா இல்லையா? அதில் வரலாறு இருக்கா இல்லையா? அந்த
என்ன நிலப்பகுதியை பெற்றிருக்கிறாங்க? நில இழந்தோம்
ஒரு நீ ஒரு அதாவது அவரே சொல்லியிருக்காருங்க, ஒரு நீளமான ஒரு கடற்கரை பகுதியவே வந்து இந்தியா பெற்றிருக்கிறதுன்னு சொல்லி.
அப்படியெல்லாம் ஒன்றும் என்ன எதை பெற்றிருக்குது? இந்தியா வந்து ஹம்பன் தோட்டாவில் துறைமுகத்தை வந்து லீஸுக்கு எடுத்திருக்கிறான், சைனா எடுத்திருக்கிறான், இந்தியா எடுத்திருக்கிறான்.
ஸோ
போருக்கு பிறகு ஒரு சம்பூரில் வந்து ஒரு அனல் மின்சாரம் நிலையம் வச்சிருக்கிறாங்க. இங்கே முதலீடுகள் அங்கே போய் குவிஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் யாழ்ப்பாணத்தில் ஒரு கிளையை தொடங்கியிருக்கான் இந்த போருக்கு பிறகு. ஒரு மூர்த்திங்கிறவர் இலங்கை பாரதிய ஜனதா கட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். இதான் நடந்திருக்குது. இந்த அதிகாரம் இந்த அதிகார மாற்றம் தமிழர்களுக்கு என்ன தரும்? நீங்கள் விடுதலை புலிகள் ஆயிரம் விமர்சனம் பண்ணுங்க, ஆனால் விடுதலை புலிகளை மிஞ்சி ஏதாவது ஒரு இயக்கம் அந்த மக்களுக்காக இறுதி வரை போராடிதா?
அது கடந்த கால ஆயுத போராட்டத்தை சொல்லிட்டே இருக்கீங்க திரும்ப திரும்ப.
டெலோ
நீங்கள் விடுதலை நீங்கள் விடுதலை புலிகளையோ பிரபாகரனையோ புனிதப்படு தொடர்ந்து புனிதப்படுத்துவதில் எந்த அர்த்தமும் நான் நினைக்கிறேன்.
ஏன் புனிதப்படுத்தக்கூடாதுன்ற?
கலை யதார்த்தம் ஒன்று இருக்கா இல்லையா?
யாசர் யாசர் அராபத்தை புனிதப்படுத்தலாம், டெஜிபரவை புனிதப்படுத்தலாம், பிடல் கேஸ்ட்ரோவை புனிதப்படுத்தலாம், பிடல் கேஸ்ட்ரோவை புனிதப்படுத்தலாம், பிரபாகரனை புனிதப்படுத்தக்கூடாதா?
ஏங்க அவர் அவர் நான் திரும்ப திரும்ப சொல்றேங்க. இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், புனித நீங்கள் பெரியாரிஸ்ட் தானே அடிப்படையில்.
ஏன் புனிதப்படுத்தக்கூடாது? ஆ ஆமா, பெரிய அரசு தான்.
புனிதம் பண்ற எல்லா எல்லா எல்லாத்துக்கும் எதிராக கேள்வி எப்போதும் மிக முக்கியமான முற்போக்காக இருக்க முடியும். நான் என்ன சொல்கிறேன், எல்லா எல்லா தலைவரும் விமர்சனம் உட்பட்ட, பெரியார் உட்பட எல்லா விமர்சனம் உட்பட்ட உட்பட்டவர்கள் தான்.
அதாவது
ஆனால் இப்போ விஷயம் என்னன்னா, கடந்த காலத்தில் அவர் தியாகத்தையோ பிரபாகரன் தியாகத்தையோ அவர் குடும்பம் அழுந்தொழுந்து போனதையோ யாரையும் விமர்சனம் கொச்சப்படுத்தலாம், அதை விமர்சனங்கள் விமர்சனம் பேர் ஒரு ஒரு பக்கம் வைக்கிறாங்கன்றத விடுங்க. ஆனால் அந்த ஆயுத போராட்டம் தான் இப்போ வரைக்கும் தீர்வு, அந்த பிரபாகரனுடைய வழிதான் இப்போ வரைக்கும் தீர்வாக முடியும் சொல்ல சரியான்றேன்.
அது அந்த இறுதி கட்டத்தில் இறுதி கட்டத்தில் எந்த மக்களுக்காக நாங்கள் ஆயுதம் ஏந்தியனமோ அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக அந்த இயக்கத்தினுடைய தலைமையை அழித்தொழிக்க வேண்டும் என்று India, Pakistan, China, America, Japan, Norway, நேபாளம், இலங்கை, மேற்குலகம் ஒரு சதி ஆலோசனை செய்து என் மக்கள் மீது கொத்து குண்டுகளை வீசிய பொழுது விடுதலை புலிகளுடைய தலைமை மீச்சம் இருக்கிற மக்களையாவது காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு அறச்சிந்தனையோடு நாங்கள் எங்கள் ஆயுதங்களை மௌனிக்கிறோம் மௌனிக்கிறோம் என்றுதான் அவங்கள வந்து ஆயுதத்தை கீழே போட்டு வெள்ளைக்கொடி ஏந்தி போனாங்க.
இன்னைக்கு ஒன்று கலா யதார்த்தம் இருக்கா இல்லை இன்னைக்கு?
Let down the arms, ஆயுதத்தை கீழே போடலை, ஆயுதங்களை மௌனிக்கிறோம் தான் சொன்னாங்க. ஆயுதங்களை மௌனிக்கிறோம்னு சொன்னாங்க. சரி, அவங்க வீரச்சாவு அடைஞ்சிட்டாங்க, அந்த இயக்கத்துடைய தலைமை இல்லை, அந்த இயக்கம் அழிஞ்சு போச்சு. சரி, அந்த மக்கள் தியாகம் செஞ்சிருக்கிறாங்கல்ல, அந்த மக்களுக்கு என்ன வழி? கொல்லப்பட்ட மக்களுக்கு என்ன வழி? நீதி என்ன? காணாமல் போனவர்களுடைய பட்டியலை வெளியிடுவாங்களா?
அதான் அதை நம்பித்தானே இன்னைக்கு.
ஏங்க, எல்எல்ஆர்சி என்ன பரிந்துரை கொடுத்துச்சு? எல்எல்ஆர்சி யாரு கொண்டு வந்தா? ஐநா கொண்டு வந்தானா? திராவிட கழகம் கொண்டு வந்துச்சா?
ஓகே, இல்லைண்ணா
எல்எல்ஆர்சி யார் கொண்டு வந்தாங்க? எல்எல்ஆர்சி ராஜபக்சே அரசாங்கம் தான் கொண்டு வந்தாங்க. விடுதலை புலியில அழிச்சுட்டா அந்த தீர்வு, அந்த மக்களுக்கு தீர்வு கிடைக்கணும் காங்கிரஸ்காரன் சொன்னா, பிஜேபி காரன் சொன்னா, இது என்ன தீர்வு வந்திருக்குது? எங்க மக்கள் அங்க ஒழுங்கா வாழ முடியுதா? காணி அதிகாரங்கள், காணியில போய் இருக்க முடியல, சிங்கள குடியேற்றங்கள், ஆர்மிக்கார உட்காந்துக்கிறோம். ஏதாச்சும் வந்து அங்க ஒரு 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 நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு அந்த போருக்கு பின்னால ஒரு அமைதி இருக்கா? அமைதி இருக்காங்க. இன்னமும் வந்து அங்க பிழைக்க முடியல, பொருளாதாரம் வந்தா வாழ வழி இல்லை, விவசாயம் பண்ண முடியல, மீன் பிடிக்க முடியல, வறுமை வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், வேலையில்லா திண்டாட்டம், திருட்டு, போதை என்று எல்லா வழியிலையும் இந்தியா வந்து எங்க தமிழர் வாழ்கிற பகுதியில் ஒரு இன எழுச்சி ஏற்படக்கூடாது என்பதற்காக கலாச்சார சீரழிவுல உள்ள பூத்துறோம், எங்க மக்கள் வாழ முடியல, இன்னும் அகதியா வர்றாங்க. அங்க என்ன நடந்துருச்சு? நாங்க எவ்வளவு ரத்தம் சிந்தனும்?
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ வரேனே, என்னதான் தீர்வு சொல்ல வர்றீங்க? இப்போ என்ன உங்களால் இப்போ விடுதலை புலி இல்லை, பிரபாகரன் இல்லை, அப்போ ஒரு புது இடதுசாரிய தலைமையிலான ஒரு அமைப்பு வரும்போது ஏன் நம்பிக்கையின்மையிலே பேசுறீங்கன்னு கேட்குறேன்.
இனப்படுகொலைக்கு உள்ளான மக்கள், அது இடதுசாரிகள். அங்க இலங்கையில் இருக்கிற இடதுசாரிகளும் சரி, இந்தியாவில் இருக்கிற இடதுசாரிகளும் சரி, அவங்க ஒரு தலைக்கு ஒரு சியக்கா தாடிக்கு ஒரு சியக்கான்னு பேசுவாங்க. அவங்க ஒரு பாலஸ்தீனத்திற்கு ஒரு நீதி, யாசர் அராபத்துக்கு ஒரு நீதி, ஹமாஸுக்கு ஒரு நீதி, இங்க ஒரு நீதின்னு சொல்லுவாங்க, இலங்கைக்கு ஒரு நீதின்னு சொல்லுவாங்க. ஆயுதம் ஏந்து வாண்டமாயினும் அர்ஜுனனாய் பிறக்க வேண்டும், ஏகலவனுக்கு ஏது உரிமை அப்படின்னு சொன்னாங்க பாருங்க.
ம்
சூத்திரன் பிரபாகரனுக்கு ஏன் ஆயுதம் ஏந்துற உரிமை கிடையாதுன்னு சொல்றான். அந்த வழி சொல்ல வராங்க. இவங்க கட்சி ஆபீஸ்ல கட்சி அலுவலகத்தில் லெனின் படத்தை மாட்டிக்கிட்டு நெஞ்சில பாரத மாதா படத்தை மாட்டுறாங்க இங்க இருக்கிற இடதுசாரிகள். அங்க சிங்கள கொடிய வச்சிருக்கிறாங்க இடதுசாரிகள்.
ம் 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 ம்
முதல் இடதுசாரி தத்துவம் தேசிய இன பிரச்சனை குறித்து பேராசிரியர் லெனின் என்ன சொல்லியிருக்கிறார், ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறார், உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் நான் சொல்லியிருக்காங்க, உலக நாட்டு தொழிலாளர்கள் தான் ஒன்றுபடுங்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சொன்னீங்க, சொல்லிக்கிங்கல்ல. ஓகே ஓகே, இப்போ ஏரியா அதை எப்படி தான் புரிஞ்சுக்கிறது?
அதான் இது ரெண்டு தான்.
நீங்கள் என்ன தீர்வு சொல்றீங்க?
நீங்களோ நாங்களோ வெளியில் இருந்தவர்களோ அந்த நாட்டு மக்களுக்கான தீர்வை சொல்ல முடியாது.
அது முக்கியமான பாயிண்ட்.
அந்த நாட்டு மக்கள் விரும்புகிற அந்த நாட்டு தமிழீழ மக்கள், தமிழீழத்தில் இருக்கிற வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழீழ மக்கள், புலம்பெயர்ந்த நாட்டு நாடுகளில் தஞ்சம் மூத்திருக்கிற ஏதிலியா இருக்கிற தமிழீழ மக்கள், தாய் தமிழகத்திலே ஏதிலிகளாக இருக்கிற தாய் தமிழீழ மக்களிடத்திலேயே ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துங்கள்.
ம்
தனி தமிழீழ வேண்டுமா கூடாதா? நாம் இலங்கையோடு சேர்ந்து வாழ வேண்டுமா கூடாதா? தன்னாட்சி வேண்டுமா கூடாதா? அந்த மக்கள் சொல்ல வேண்டும். அதற்கு முன்பாக அங்கே இன அழிப்புக்கு உள்ளான மக்களுக்கான நீதிக்கு போர்க்குற்றம் நடந்திருக்கிறது, இன அழிப்பு குற்றம் நடந்திருக்கிறது, மானுட விரோத குற்றம் நடந்திருக்கிறது. இந்த குற்றத்தை உறுதி செய்திருக்கின்றன. உறுதி செஞ்சிருக்கிறனா அங்க தமிழீழ ஆதரவாளர்களோ திராவிட இயக்கத்தினரோ அல்ல, திராவிடர் கழகமோ கொளத்தூர்மணியோ கோவை ராமகிருஷ்ணனோ நெடுமாறனோ அல்ல. பிரான்சிஸ் பாயிலே சொல்கிறார், பிரான்ஸ் இலீனாஸ் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர், அங்கு இன அழிப்பு நடந்திருக்கிறது. அமெரிக்காவினுடைய அட்டர்னி ஜெனரல் ஸ்புருஸ்பைன் சொல்லியிருக்கிறார், லிங்க்வாய் சொல்லியிருக்கிறார், ஐநா மூவர் குழு சொல்லியிருக்குது, டப்ளின் தீர்ப்பாயம் சொல்லியிருக்குது, டப்ளின் தீர்ப்பாயம் சொல்லியிருக்குது. ஐநா அதுக்கு என்ன பதில்? அப்ப ஒரு அந்த இன அழிப்பு குற்றத்திற்காக, போர் குற்றத்திற்கான, மானுட விரோத குற்றத்திற்கான சொந்த நாட்டு மக்களை நச்சுக்குண்டுகள், தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை வீசி கொலை பண்ணியிருக்கிறான், பத்திரிகையாளர் அடிச்சு விரட்டி இருக்கிறான். ஏண்டா ஸ்டேட் டெரரிசம் என்ற புலிகளை அழிக்கிறன்ற பேர்ல அப்பாவி மக்களை ஏண்டா கொல்றேன்னு கேட்ட ராஜபக்சே கேட்ட ராஜபக்சேனுடைய நண்பர் லசந்த விக்ரமதுங்கவை சண்டே லீடர் பத்திரிகை ஆசிரியர் வெள்ள வென வச்சு சுட்டிருக்கான். இன்னைக்கு பத்திரிகையாளருக்கு பாதுகாப்பு இல்லாத நாடு எது? எலின் சாண்டர் யார்?
அது பாருங்க,
அங்க இருக்கிற அங்க இருக்கிற உண்மையாக இருக்கிற ஜனநாயகம் இருக்கிறதா? அங்க இருக்கிறதா? யாருடைய பதுங்கு புலியாக யாருடைய பின்னணியில் இருக்குது? இப்ப இந்திய தென் தெற்காசியாவில் இருக்கிற சைனா, பாகிஸ்தான், நேபாளம், இந்தியா, ரஷ்யா, சீனா இவங்களுக்கு ஒரு வெளியுறவு கொள்கையில ஒரே கொள்கை கிடையாது. ஒரு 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 வெளியுறவு கொள்கை, ஒரு திபெத் பிரச்சனைனா சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நேபாளத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரே மாதிரியான இது கிடையாது. ஆனா புலிகளை அழிக்கிறதுல மட்டும் ஒரே மாதிரியா இருக்கிறான். எப்படி வந்து அமெரிக்காவுக்கு கீழே இருக்கிற அந்த தென் அந்த தென் அமெரிக்கால வந்து ஒரு பிடல் காஸ்ட்ரோங்கிறவர் வந்து அமெரிக்க எதிர்ப்புணர்ச்சியை கொடுத்துருக்கிறாரோ, அது மாதிரி பிரபாகரன் தமிழீழ விடுதலை புலிகள் ஒரு தேசிய விடிவில் ஒரு விடிவை கொடுத்துருவாங்க அப்படின்னு இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அழிச்சவங்க. இவங்கெல்லாம் கூட்டு கொலையாளிகள். India, Pakistan, China, Nepalam, Russia, America, Israel Israel அந்த இஸ்ரேல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க?
Okay okay.
நாங்களே வந்து ஒரு இன அழிப்புக்கு ஆளான மக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாலஸ்தீனர்களை கொல்றாங்க. அதே ஜேவிபி நாங்கள் உள்நாட்டில் ஒரு கொரில்லா யுத்தம், ஒரு சோசலிசத்துக்காக போராடிக்கிட்டோம்னு சொல்லிக்கிட்டு சக தமிழர்களை கொல்றாங்க. இதுதான் மார்க்சியமா?
ஆனால் அதே இன இனவாதிகளால் ஜேவிபி ஒடுக்கப்பட்ட வரலாறு இருக்கா இல்லையா?
அதுதான் அந்த ஜேவிபி பின்னால் என்ன பண்ணுச்சு?
அப்போ அவங்க உண்மையாக இருக்க போய் தானே அவங்க ஒடுக்குறாங்க.
இல்லை, அந்த ஜேவிபி இடதுசாரி கட்சி இடதுசாரி கட்சியாகவே பரிணமித்ததா? அது ஒரு இனவெறி கட்சியா மாறிடுச்சே. ஜேவிபியை யார் வந்து புத்த பிக்குகள் கண்ட்ரோல் பண்றாங்களா? புத்த பிக்குகள் வந்து ஜேவிபியை கண்ட்ரோல் பண்றாங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்க. அப்போ ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துங்க, ஒரு சர்வதேச விசாரணை.
இல்லை, இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இறுதியாக ஒரு கேள்வி. குறிப்பாக ஈழத்தை வைத்து, ஈழ அரசியலை வைத்து பிரபாகரனை முன்னிறுத்தி தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு அரசியல் செய்து அது ஒரு பிழைப்புவாதத்தை முன்னிறுத்தியவர் சீமான். அவர் இது குறித்து எதுவும் பேசவே இல்லையே, அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க அது ஒரு விருதா மாடுங்க, அவன் என்னத்தை பேச போறான்? என் மாணவனை அடித்தால், என் மீனவனை அடித்தால்,
இல்லை, முழுக்க முழுக்க நான் உன் மாணவனை அடிப்புன்றார்ல,
இந்த சீமான் என்ன போற சொல்ல போறான்? அவன் ஒரு விருதா மாடு. தமிழக மீனவர்களை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன்னு சொன்னான்ல, இப்போ மொட்டை போட்டான் தமிழக சீன மீனவர்களுக்கு. வெசலை புடி வச்சுக்கிறான்.
அது ஏன்
நீ என்ன மயிரை பிடிக்கிட்டு இருக்கியா?
இது கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் செய்ய முடியுன்றார்ல.
என்ன ஆட்சிக்கு, எந்த ஆட்சிக்கு வரப்போத? நீ என்ன ஆட்சிக்கு வரப்போற? உனக்கு யார் இருக்கா உன் கட்சியில? யார் இருக்கா? நீயே ஒரு பைத்தியம்.
இல்லை, இது குறித்த வாயதற்கு இல்லை, அதை அது
அது எப்படி அதை எப்படி அந்த ஆள் திறப்பான்?
ம்
அவனுக்கு கொள்ளையடிக்கிறது, புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்லேருந்து சிட்டே போடுறது, கொடைக்கானல்ல வீடு வாங்குறது.
இல்லை, அது புலம்பெயர்ந்த ஈழத்தை இல்லை புலம்பெயர்ந்த ஈழத்தமிழ் முட்டாள்களா அப்பனா?
புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் வந்து அவன் முக்கா சங்கியா இருக்கானே சீமான் ஆதரிச்சு, அவன் வந்து இந்த போருக்கெல்லாம் காரணம் இங்க இருக்கிற கட்சி, இந்தியா கிடையாது, இந்தியா கூட கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கிற தலைமை தான், திராவிட தலைமை தான், அதிமுக திமுக தான் கொண்டு போச்சுன்னு அவன் நினைச்சிட்டு இருக்கிறான்.
ம் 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 இல்லை, அப்பனா முட்டாள்கள் என்ன?
அவ சங்கியா இருக்கிறான். இவன் குடியரசில் பேசுவான்ல, முட்டாள்கள் தான்.
ம் முட்டாள்கள்னா அப்புறம்
ஏங்க நான் கடிதம் கொடுத்தா ஸ்வீடன் நார்வே எல்லாம் குடியுரிமை கொடுக்குதுன்னு சொன்னார்ல சீமான்.
ஆமாம்.
இங்க இந்த ராஜீவ்காந்தி கொலையில விடுதலை பெற்றிருந்தாங்களா ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், சாந்தனுக்கு, முருகனுக்கெல்லாம் குடியுரிமை வாங்கி கொடுத்துருக்கோனே.
ம் ம் ம்
ஏன் வாங்கிக்கல? வாயில் என்ன வச்சிருந்த சீமான்? அப்ப நீ சொல்லி ஒரு லெட்டர் பேரில் எழுதி கொடுத்துருந்தா ஸ்வீடனோ நார்வோ நார்வேவோ கனடாவோ லண்டனோ ராபர்ட் பயாஸுக்கும் ஜெயக்குமாருக்கும் சாந்தனுக்கும் குடியுரிமை கொடுத்துருக்கும்ல. சாந்தன் இறந்துருக்க மாட்டார்ல. அப்போ யார் என்ன வாயில் என்ன வச்சிருந்த, கையில் என்ன வச்சிருந்த, பேனாவில் இல்லை, பேனாவில் மை இல்லையா, ஏன் காளியம்மாட்ட கொடுத்துட்டியா, இல்லை மாமியாட்ட கொடுத்துட்டியா, இல்லை உன் பொண்டாட்டிட்ட கொடுத்துட்டியா?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, அதான் முள்ளிவாய்க்கால் சில போராளிகளை இழந்திருக்கிறது, சில நடிகர்களை உருவாக்கி இருக்குது. அதான் சீமான்.
இறுதியாக இப்போ என்ன சொல்ல வரீங்க?
கண்ணியமில்லாத யுத்தம் நாடு தலைப்பிள்ளைகளை கேட்டது. மரண மரணம் பதுங்கு குழியின் படிக்கட்டில் ஒரு கடன்காரனை போல் காத்திருந்தது. பராக்கிரமசாலிகள் புஜங்கள் குற்ற உணர்ச்சியால் இளைத்து போயின. கள்ள தீர்க்க தரிசிகளும் கலையாடிகளும் ஏற்கனவே சரணடைந்து விட்டார்கள். நன்றியுள்ள ஜனங்களோ பீரங்கி தீனிகளாய் ஆனார்கள். இரத்தத்தால் சிந்திப்பவர்கள் மட்டுமே சரணடையாதே தனித்து நின்றார்கள். ஒரு ஒரு அழகிய வீர யுகம் அதன் புதிரான வீரத்தோடும் நிகரற்ற தியாகத்தோடும் கடற்கரை சேற்றில் புரை புத புதைந்து மறைந்தது. தமிழர்களின் தாகம், தமிழீழ தாயகம், இன அழிப்புக்கு ஆளான மக்களுக்கு நீதி வேண்டும். அதற்கு தமிழீழத்திற்கான வாக்கெடுப்பு ஒன்றுதான் தீர்வு.